காரைக்குடி அருகில் பிறந்தவர்தான் நம் கவிஞர். காரைக்குடி அருகில் பிறந்ததாலோ என்னவோ காரைமுத்து புலவர் என்றும், யாரிடமும் தலை குனிந்து போகாத தன்மையினால் வணங்காமுடி என்றும், அனைவருடனும் பாசமாக இருந்ததால் கனகப்பிரியன் என்றும், அனைவரும் ரசிக்கக்கூடிய பண்களை இயற்றியதால் பார்வதிநாதன் என்றும், அனைவரும் அதிசயத்தக்க வாழ்க்கை வாழ்ந்ததால் ஆரோக்கியசாமி என்ற புனை பெயர்கள் கொண்டவர்தாம் நம் கண்ணதாசன். இவர் பல்லாயிர பாடல்களை, கவிதைகளை நமக்கு அள்ளி தந்தவர். நம் பாடப்பகுதியில் கண்ணதாசன் இயற்றிய காலக்கணிதம் என்ற பகுதியை பற்றி இப்போது பார்ப்போம். மெல்லிசையை இசைக்க தெரிந்த எந்த ஒரு மனிதனுக்குமே கண்ணதாசனுடைய நினைவு வராமல் போகவே போகாது. இவ்வாறு மெல்லிசைகளில் தன்னுடைய முத்திரையை ஆழமாக பதித்த கவிஞரில் ஒருவர் கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை இருபத்தி நாலில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர் நம் கவிஞர். எட்டாவது மைந்தனாக சாத்தப்பன் விசாலாட்சிக்கு பிறந்தவர் இவர். இவருடைய இயற்பெயர் முத்தையா. திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கிய இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் திகழ்ந்தார். அது மட்டுமல்ல, எளிய முறையில் திரைப்பட பாடல்களால் மெய்யியலை, மெய்யியலை என்றால் உலக உண்மையை மக்களிடையே தத்துவ பாடல்கள் மூலம் கொண்டு சேர்த்தவர் இவர். கம்பரின் செயல்கள் மீதும் பாரதியின் பாடல்கள் மீதும் பற்று கொண்ட இவர் தன் குருவாகவே பாரதியாரை நினைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கலங்காதிரு மனமே என்ற திரைப்பட பாடல் மூலம் திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். இவருடைய இயற்பெயர் என்னவோ முத்தையா தான். ஆனால் இவர் பத்திரிகை துறைக்காக முத்தையா என்ற தன்னுடைய இயற்பெயரை கண்ணதாசன் என்று தானே மாற்றிக்கொண்டார். அதுவே தன் அவருடைய வாழ்நாள் இறுதி வரை நிலைத்தது. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள் உருவாக்கிய இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இவருடைய திரைப்பட பயணம் எவ்வாறு ஆறுதல் பாடலோடு, அதாவது கலங்காதிரு மனமே என்ற பாடலுடன் துவங்கியதோ அதே போல இவருடைய இறுதி பயணமும் ஒரு தாலாட்டு பாடலுடன் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. அப்போது அவரிடம் ஒரு பாடல் எழுதி கேட்டு அணுகியிருக்கிறார்கள் திரைப்பட தயாரிப்பாளர்கள். எனக்கு உடல்நலக்குறைவாக இருப்பதால் என்னால் முடியாது என்று கண்ணதாசன் மறுத்துவிட்டார். அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்காக சென்று கொண்டிருந்தவர் திடீரென்று அவர்களை வரவழைத்து விமான நிலையத்திலேயே பத்து நிமிஷத்தில் அந்த பாடலை எழுதி கொடுத்துருக்கிறாரு. சிகிச்சைக்காக சென்றவர் சிகாகோ மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அக்டோபர் பதினேழில் இவர் இந்த உலகை விட்டு மறைந்தார். அவ்வாறு அவர் கடைசியாக எழுதி தந்த பாடல் என்ன என்பதை பார்த்தோமானால், கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன், ராரிரரோ ஓராரிரோ. இந்த அற்புதமான தாலாட்டு பாடல்தான் அவர் இறுதியாக எழுதிய திரைப்பட பாடல். நமக்கு பாடப்பகுதியாக வந்துள்ள இந்த காலக்கணிதம் என்ற பாடத்தை பார்த்தோம் என்றால் கவிஞர் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே நமக்கு சொல்வதாக அமைந்துள்ளது. கவிஞன் யானோர் கால கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலை மிகு பொருளென் செல்வம், இவை சரி என்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை, ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. கவிஞன் யானோ காலக்கணிதம். காலக்கணிதம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று காலத்திலும், அதாவது இறந்த காலத்தில், கடந்த காலத்தில் என்ன நடந்தது, நிகழ்காலத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை கணித்து சொல்பவர்கள்தான் கால கணிதர்கள், அவர்கள்தான் கவிஞர்கள் என்கிறார் கண்ணதாசன். கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். கருப்படு பொருள் என்றால் என்ன? தன் எண்ணத்தில் தோன்றக்கூடிய எண்ணங்களை, பொருளை. உருப்பொடு பொருளை என்றால் தன் எண்ணத்தில் தோன்றக்கூடிய அந்த பொருளை கட்டுரை வடிவமாக, கவிதை வடிவமாக, எழுத்து வடிவமாக, பாடல் வடிவமாக இந்த உலகிற்கு தருபவர் கவிஞர் என்கிறார்.
புவியில் நானோர் புகழுடை தெய்வம். புகழ் அதிகம் பெற்றிருக்கிறதுனால இந்த பூமியில் நானும் ஒரு தெய்வந்தான் என்கிறார். அது எப்படி தன்னைத்தானே ஒருவர் தெய்வம் என்று சொல்லலாம்? பின்வரும் வரிகளில் அதற்கான விளக்கம் இருக்கிறது, அதை அப்போது பார்ப்போம். பொன்னினும் விலை மிகு பொருளென் செல்வம். கவிஞர் அவர்கள் பாடல் எழுதிய அந்த கட்டத்தில், அந்த காலத்தில் ஒரு பவுன் தங்கத்தோடைய விலை நூறு ரூபாய் மட்டும்தான். ஆனால் கவிஞர் அவர்கள் ஒரு பாடல் எழுதுவதற்காக அவர் வாங்கிய தொகை பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பவுன் நகை உடைய விலை நூறுரூபாய் என்றால் அவருடைய வருமானத்தில் எத்தனை பவுன் நகை வாங்கலாம்? அதனால தான் இந்த கருத்தை சொல்கிறாரு. பொன்னினும் விலைமிகு பொருளன் செல்வம் என்கிறார். ஒரு பாடலுக்கே நூறு பவுன் நகை வாங்கலாம். அப்போ அவருடைய பாடல் எவ்வளவு விலை மிகுந்தது என்பதனை இதில் சுட்டி காட்டுகிறார். இவை சரி என்றால் இயம்புவது என் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதென் வேலை. ஒரு விஷயம் சரி என்று என் மனதிற்கு பட்டால் அதை சொல்கிறது தான் என்னுடைய வேலை. அதே சமயம் இவை தவறு என்றால் அதை எதிர்ப்பதும் என் வேலை. அதாவது ஒரு செய்தி, ஒரு கருத்து அது தவறாக இருந்துச்சுன்னா அதை எதிர்க்கிறது தான் என்னுடைய வேலை. அது மட்டுமல்ல, தன்னுடைய கவிதைகளுக்கு தவறான பொருள் கொள்ளப்பட்டால் அந்த கவிதைகளுக்கு சரியான விளக்கம் கொடுக்கக்கூடியதும் என்னுடைய தொழில் அப்படின்னு இதில் சுட்டி காட்டுறாரு. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. ஆக்கல் என்றால் படைத்தல், அழித்தல் என்றால் கொடுத்து காத்தல், அழித்தல் என்றால் நீக்குதல் அல்லது ஒடுக்குதல். இப்போ பாருங்க, இதில் அவனும் யானுமே அறிந்தவை என்கிறார். அவன் என்றால் யாரை குறிக்கும்? அது இறைவனை குறிக்கும். இறைவனுக்கும் எனக்கும் தாங்க அந்த மூன்று வேலையும் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இறைவன் என்ன செய்கிறாரு? உயிர்களை படைக்கின்றார், படைத்த உயிர்களை காக்கின்றார், தீயவற்றையெல்லாம் அழிக்கின்றார். அதைத்தான் கவிஞனாகிய நானும் செய்கிறேன். இலக்கியங்களை படைக்கின்றேன், அந்த இலக்கியங்களை பிறர் பயனடையுமாறு கொடுத்து காக்கின்றேன். என்னுடைய கருத்துகள் மூலம் தீயவற்றை ஒடுக்குகின்றேன், நீக்குகின்றேன். எனவே இறைவனும் நானும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, புவியில் நானோர் புகழுடை தெய்வம், நானும் தெய்வந்தான் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த தெய்வம் செய்யக்கூடிய வேலையான ஆக்கல், அழித்தல், அழித்தல் என்ற மூன்று வேளையும் நானும் இறைவனும் ஒன்றா தான் செய்கிறோம். அதனால் நானும் ஒரு தெய்வம்தான். இப்போ இந்த பாடல் அந்த வரிகளுக்கு விளக்கம் தருகிறார். செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன், பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டாயின் பிறர் உண்ண தருவேன், இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன், வண்டாயெழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர் புறந்தருவேன். செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன். கையில் பணத்தை பார்த்துட்டாவே பல் வாயெல்லாம் பல்லாயி அவங்கள புகழ்ந்து தள்ளக்கூடிய காலம் இந்த காலம். ஆனால் கவிஞர் என்பவர் யார் என்பதை முன்பே ஒரு கவிஞர் கூறியிருக்கிறார். கூழுக்கும் மீசைக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்லன். அதையே தான் நம்ம கண்ணதாசனும் சொல்கிறாரு. செல்வர்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கண்டு மயங்கி அவர்களை புகழ்ந்து பேசி செல்வர்களுக்கு அடிமையாக நான் மாற மாட்டேன். பதவி வாளுக்கு பயப்பட மாட்டேன். அதாவது பதவி ஆகிய வாள். ஏன் பதவிய வாள் என்று சொல்கிறார்கள்? வாள் எதற்கு பயன்படும்? போர்க்களத்தில் எதிரிகளை அழிப்பதற்காக பயன்படக்கூடியது வாள். சிலர் என்ன செய்வாங்க? தனக்கு வேண்டாதவங்களை வீழ்த்துவதற்காக பதவி என்னும் வாளை தன்னுடைய அதிகாரத்தால் என்ன செய்வாங்க? வேண்டாதவர்களை ஒழித்து கட்ட நினைப்பார்கள் பதவியை பயன்படுத்தி. இப்படிப்பட்ட பதவி வாளுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன். எதுவுமே சரி அப்படின்னு எனக்கு பட்டுச்சுன்னா நான் அதை சரின்னு தான் சொல்வேன். தவறு என்று பட்டால் தவறு என்று தான் நான் சொல்வேன். இதுதாங்க கவிஞனாகிய என்னுடைய தொழில், இதுதான் என்னுடைய பயணம் அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் கூறுகிறார். பாசம் மிகுத்தேன், பாசம் மிகுதியாக கொண்டவன் நான். ஆமாங்க, இவருக்கு மூன்று மனைவியர், பதினைந்து குழந்தைகள் என்று சொல்கிறார்கள். அத்தனை குழந்தைகள் மீதும் இவர் பாசத்தை அதிகமாக கொண்டவர் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அதனால தான் பாசம் மிகுத்தேன் என்கிறார் கவிஞர். பற்றுதல் மிகுத்தேன் என்பதற்கு பற்று என்றால் ஆசை என்ற பொருள் கூட இருக்கின்றது. எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, எல்லாருக்கும் இந்த உலகத்தில் ஆசை இருக்கத்தானே செய்யுது. அவர் மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன். எதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்குதோ, எந்த பொருள்கள் மேலெல்லாம் எனக்கு ஆசை இருக்கிறதோ அத்தனையும் பற்றுவேன், அத்தனையையும் நான் கைப்பற்றுவேன் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. உண்டாயின் பிறர் உண்ணத் தருவேன். என்னிடம் பொருள் இருக்குது அப்படின்னா பிறர் உண்பதற்காக, பிறர் பசியை அகற்றுவதற்காக நான் தருவேன். கவிஞர் கண்ணதாசன் பிறர் பசி அறிந்து எத்தனையோ பேருக்கு, எண்ணிலடங்கா மனிதர்களுக்கு அவங்களுடைய பசியை தீர்ப்பதற்காக உணவு வழங்கியிருக்கின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? இல்லாயின் எமர் இல்லம் தட்டுவேன். இங்கு எமர் என்பதனை யாரை குறிக்கிறது? எமர் என்பது நண்பர்களை குறிக்கின்றது. என்கிட்ட இல்லை அப்படின்னா என்னுடைய நண்பர்களுடைய இல்லத்தை நான் தட்டுவேன், நான் வெக்கப்பட மாட்டேன், நான் கூச்சப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனவே என்கிட்ட இருந்தால் நான் எல்லாருக்கும் கொடுப்பேன், என்கிட்ட இல்லையா என்னுடைய நண்பர்களிடம் போய் நான் கேட்பேன். வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன். நான் வண்டு மாதிரி நான் என்ன செய்வேன், எனக்கு பெண்கள் தேவைப்பட்டால் நான் பெண்களிடம் செல்வேன் என்கிறார். அதான் அவருக்கு மூணு மனைவியர் பதினைந்து குழந்தைகள் என்று பார்த்தோம் அல்லவா? அவரு என்னை பின்பற்றாதீர்கள், என் வாழ்க்கையையும் பின்பற்றாதீர்கள், என்னுடைய கவிதைகளை என்னுடைய படைப்புகளை பின்பற்றுங்கள் என்கிறார். அதான் ஒரு பாடல்ல சொல்லியிருப்பாரு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு என்று வாழ்ந்து மறைந்தவர். எனவே அவர் என்ன சொல்கிறார் என்றால், என்னை பின்பற்றாதீர்கள், என் படைப்புகளை பின்பற்றுங்கள் என்கிறார். வாய்ப்புற தேனை ஊர்ப்புறம் தருவேன். நான் பெற்ற இன்பத்தை, நான் கண்ட சுவையை நான் என்ன செய்வேன்? ஊர்ப்புறம் தருவேன். ஊர்ப்புறம் என்றால் ஊரில் உள்ள அனைவருக்கும் நான் பெற்ற இன்பத்தை நான் தருவேன் என்கிறார். பண்டோர் கம்பன் பாரதிதாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். இவருக்கு கம்பனும் பாரதியும் மிகவும் பிடிக்கும் என முன்கூட்டியே நாம் சொல்லியிருக்கிறோம். எனவே கம்பன் சொன்ன தனி மனித ஒழுக்கத்தையும் பாரதி சொன்ன விடுதலை உணர்வையும் பாரதி தாசன் சொன்ன சமுதாய விழிப்புணர்வையும் நானும் சில கருத்துக்களை சொல்ல முயற்சி செய்வேன் என்கிறார். இதிலிருந்து தெரிகிறது அவருடைய சொல்லாடல். சொல்வேன் என்று சொல்லாமல் சொல்ல முயற்சி செய்வேன் என்பது அவருடைய தன்னடக்கத்தை குறிக்கின்றது. புகழ்ந்தால் என் உடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது. அவங்க என்னை புகழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக என்னுடைய உடலானது அப்படியே புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மயிர்கால்கள்லாம் கூச்சரிய நிற்கும் இல்லையா, இதை தான் என்ன செய்வோம், புல்லரிக்கும்னு சொல்லுவோம். அப்படிலாம் எனக்கு புல்லரிக்காது, யார் என்னை புகழ்ந்தால்னா எனக்கு புல்லரிக்காது. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இல்லை அவங்க என்னை திட்டிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக என் மனசு நொந்து நான் உடைஞ்சு போக மாட்டேன். அதனால் என் மனசு ஒன்று இறந்து விடாது. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள். என்னுடைய கவிதைகள் எல்லாமே என்னுடைய ஒரு வாக்கு மூலம்தான் அது. குற்றவாளி எவ்வாறு தனது குற்றத்தை ஒத்துக்கொள்கிறானோ, என் வாழ்க்கை இதுதான் என்பதை தான் நான் கவிதையாக தந்திருக்கின்றேன். எனவே என்னுடைய கவிதைகளையே நீங்கள் என்ன செய்யுங்க, என்னுடைய வாக்கு மூலங்களாக எடுத்துக்குங்க. இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. ஒரு குற்றவாளி எப்படி வாக்குமூலம் கொடுத்த பிறகு தீர்ப்பு எழுதுவாங்களோ அதன்படி நான் இறந்த பிறகு என் கவிதைகளையெல்லாம் என்னுடைய படைப்புகளையெல்லாம் நீங்கள் கொண்டு நான் நல்லவனா கெட்டவனா, நான் சீர்திருத்தவாதியா, நான் தீயவனா, நான் சான்றோனா, நான் கயவனா என்று தீர்ப்பு எழுதி கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். கல்லாய் மரமாய் காடு மேடாய் மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். அதாவது கல்லை போல, மரத்தை போல, காட்டை போல, மேடாகிய மலையை போல மாறாம அப்படியே இருக்க, நிலையாக இருக்க நான் ஒன்று வனத்தில் வாழும் விலங்கு அல்ல, அவெல்லாம் நிலையாக இருக்கக்கூடியது. நான் வந்து நிலையாக இருக்கிறவன் இல்லை, நான் ஒரு மனிதன், மாறக்கூடியவன் தான். மனிதனுடைய மனம் ஒரு குரங்கு போன்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு பேருந்தில் ஒருத்தர் ஏறினாராம், கூட்டமாக இருந்திருக்க, கூட்ட நெரிசல், அவருக்கு உட்கார இடமே இல்லையா. கம்பியை பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டே இருந்தாராம். அவர் நினச்சாராம், இந்த கடைசி சீட்லேயாவது நம்மளுக்கு ஒரு இடம் கிடைக்கக்கூடாதா அப்படின்னு அவர் நினச்சாராம். கொஞ்சம் தூரம் சென்றுச்சு, சில பேர் இறங்குறாங்க. அந்த கடைசி சீட்டில் இடம் காலியாக இருந்துச்சு, இவர் போய் உட்காந்துட்டாரு. கொஞ்சம் நேரம் போகுது. இப்போ நினைக்கிறாரு, அடாடா கொஞ்சம் முன்னாடி மூணு சீட்டுக்கு முன்னாடி கிடைக்கக்கூடாதா, தூக்கி தூக்கி போடுதே இந்த கடைசி சீட்டில் உட்காந்துருக்கிறதுனால அப்படின்னு நினைக்கிறார். அதே போல் கொஞ்சம் நேரம் போனதும் அந்த அந்த இருக்கை காலியாகிவிட்டது. இப்போ இவருடைய உட்காந்துருக்க இருக்கையிலேருந்து மூணு இருக்கை தள்ளி அவருக்கு இடம் கிடச்சிருச்சு, போய் உட்காந்துட்டாரு. அவருடைய பொல்லாத நேரம், அவர் உட்கார்ந்த அந்த இருக்கையுடைய ஜன்னலுடைய சட்டரை தூக்க முடியலை, புழுக்கமாக இருக்குது. ச்சீ, என்னடா இது, நம்மளுக்கு ஒரு காற்று வர மாதிரி ஒரு இருக்கை கிடச்சிருக்க கூடாதா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதே மாதிரி ஒரு இருக்கை அவருக்கு கிடச்சிருது. அதையும் பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்தில் ஒரு குண்டு மனிதர் வந்து உட்காந்துடுறாரு. அவரை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிறாரு. ச்சே, இதுக்கு நான் எழுந்தே நின்றுவேன்னு சொல்லிட்டு திரும்பி எந்திரிச்சே நின்றுட்டாராம். அதனால தான் மனித மனம் என்பது குரங்கு போல அலையக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இதே தான் கண்ணதாசன் சொல்கிறாரு, நான் மனிதன்தான், நான் மாறாமல் இருக்கிறதுக்கு கல்லோ மரமோ காடோ நான் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இவருடைய அரசியல் வாழ்க்கைன்னு பார்த்தோம்னா முதல்ல இவர் திக கட்சியில் இருந்தார். அடுத்ததாக திமுகவுக்கு போனார். அடுத்ததாக தமிழ் தேசிய கட்சிக்கு போனார். அப்புறம் காங்கிரஸுக்கு போனார். இப்படி கட்சி விட்டு கட்சி மாறிக்கொண்டே இருந்தார். ஒருவேளை இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் மாறாது இருக்க நான் வந்து வனவிலங்கு அல்ல, நான் வந்து மனிதன் தான் அப்படின்னு சொல்கிறாரு போல. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சாலை. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொள்வோர் கொள்க குறை போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். மாற்றம் எனது மானுட தத்துவம். மாற்றம் என்ற ஒன்றை தவிர மற்ற அனைத்துமே மாறக்கூடியது. எனவே மாற்றம் என்பது மானுட தத்துவம், என்னுடைய வாழ்க்கை தத்துவம் அப்படின்னு சொல்கிறாரு. மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். இந்த உலகத்தில் மாற்றம்னு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்றைக்கும் இயங்கிக்கிட்டு இருக்கிறது, உயிர்ப்போடு இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் மாற்றம் என்பதை என்னுடைய தத்துவமாக நான் வைத்து கொண்டேன் என்கிறார். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. எவை எவை தீமை எவை எவை நன்மை என்பதை அறிந்து அதன்படி நடப்பதுதான் என்னுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்கிறாரு. தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். இன்னைக்கு ஆளக்கூடிய தலைவர்கள் நாளைக்கு அவங்க ஆள மாட்டாங்க. தர்பார் என்றால் ஆட்சி. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி நாளைக்கு இருக்குமா என்றால் அதை உறுதியாக நாம் சொல்ல முடியாது. தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம்னா என்ன? அல்ல அல்ல குறையாத அமுதத்தை தரக்கூடியது தான் அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரத்தை பற்றி நாம் மணிமேகலை காப்பியத்தில் அறிந்தது தானே. எனவே தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரமாக என்றைக்கும் நம்முடன் நிலைத்திருக்கும். இன்றைக்கு சொன்ன தத்துவம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்கும் பொருந்தக்கூடியது. திருவள்ளுவர் சொன்ன கருத்துக்களைப் போல எல்லா தத்துவங்களும் எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. எனவே தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். தத்துவம் எப்பொழுதும் நம்மை நல்வழிப்படுத்த, நல்நெறிப்படுத்த இருப்பது. எனவே தத்துவம் என்றும் எப்பொழுதும் எந்த காலத்தும் மாறாதது. எனவே அட்சய பாத்திரத்திற்கு இது ஒப்பாகும் என்கிறார். அடுத்த வரியில என்ன சொல்றார் பாருங்களேன். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. நான் சொன்னதெல்லாம் உண்மைங்க, இவ்வளோதாங்க, இதாங்க வாழ்க்கை, இதுதாங்க வாழ்க்கை பயணம், இதான் வாழ்க்கை. இதை ஏற்றுக்கொள்ள முடிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் என்ன சொல்கிறாரு? குறைப்போர் குறைக்க. குறைப்பது என்றால் நாய் குறைப்பதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் தூற்றுதல் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். நான் சொன்ன கருத்துக்கள் எடுத்துக்கொண்டு என்னை தூற்றப் போகிறீர்களா? தூற்றிக்கொள்ளுங்கள். சுருக்கமாக சொல்ல போனால் என்னை போற்றுவோர் போற்றுக, தூற்றுவோர் தூற்றுக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. ஒருவேளை நீங்கள் என்னை தூற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுடைய வாய் வார்த்தைகள் என் உடம்பை ஒன்றும் செய்ய போவதில்லை. அடுத்தவங்க திட்ட திட்ட திண்டுக்கல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? நீங்கள் திட்டுற திட்ட திட்ட நான் வந்து பலமாக தான் மாறிக்கிட்டே இருப்பேனே ஒழிய எனக்கு உங்களுடைய வார்த்தைகள் என்னை ஒன்றும் செய்யாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் சட்டம். சொல்லுவாங்கல்ல, நானே ராஜா நானே மந்திரி. கிட்டத்தட்ட அந்த கருத்தும் இதுவும் ஒன்று தான். என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நானே நானே தொடக்கம், நானே முடிவு. என் வாழ்க்கையில் நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. என்னுடைய வாழ்க்கை என்ற என்னுடைய அரசாங்கத்தில், என்னுடைய ஆட்சியில், அதாவது என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் சொல்வது தான் எனக்கு சட்டம். எனக்கு யாரும் சட்டம் போட அவசியம் இல்லை, நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. எனவே இப்பாடல் கவியரசு அவர்களுடைய வாழ்க்கையை கிட்டத்தட்ட வாக்கு மூலமாக சொல்வது போலவே அமைந்துள்ளது. இவர் பாட்டாளி வர்க்கத்திற்காகவும் பஞ்சனையில் துயில்வதற்கும் காதல் மொழிகளாகவும் புரட்சி கணைகளாகவும் கவிதைகள் பல தொடுத்த காவியத்தாயின் இளைய மகன் இவர். அர்த்தமுள்ள இந்து மதம் என்று இந்து மதத்தை பற்றி பத்து தொகுதிகள் எழுதிய அதே கண்ணதாசனே கிறிஸ்தவர்களுக்கான இயேசு காவியத்தை படைத்தருளிய சமத்துவவாதி. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே என்று பாடிய கோமகனின் கவிதைகளை ரசிப்போம், தத்துவத்தை ஏற்றுக்கொள்வோம். நன்றி.